வணக்கம், Radhakrishnan Farms-க்கு உங்களை நான் வருக வருக வருகன்னு வரவேற்கிறேன். இருபத்தி அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்குங்க இன்றைக்கி இந்த வீடியோ போடுறேன். மூணு மாடு விற்பனை. மூணு மாடு எல்லாம் பழைய மாடு போட்டது. இந்த கன்றுக்குட்டியும் இருக்குது. ரெண்டு மூணு பக்கம் அட்வான்ஸ் ஆகி இந்த கன்றுக்குட்டியும் நிற்கிது. பதினாறு ரூபா விலை போட்டுருது கன்றுக்குட்டி. எப்படி என்னங்கிறத ஒன்று நான் சொல்கிறேன் பாருங்கள். மாடு இருக்கிற இடங்கன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்ற ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. மழை வந்து பார்த்திங்கன்னா நைட்டு நல்ல மழை. நல்ல மழைன்னா பெரிய லெவலான மழை கிடையாதுங்க. ஒரு தண்ணி பாய்ஞ்ச மாதிரி சொல்லுவாங்க, அந்த மாதிரி மழை. மாடுகள்லாம் நனைஞ்சதே இருக்குது. மழை காவாசினா காற்று முக்காவாசி அந்த மாதிரி இருக்குதுங்க. மூணு மாடு விற்பனை போடுறேன். இந்த கண்ணும் இருக்குது. வேணும்னாலும் கேளுங்க, எடுத்துக்கலாம். ஏன்னா புதுசாக பார்க்குறவங்களுக்கு அப்போ தான் பார்ப்பாங்க. இந்த கன்று வந்து நம்மளுக்கு வீடியோவுக்கு வந்துக்கிட்டு இருக்குது. ஒரு சந்தோஷம் தான், ஒன்றும் தப்பு இல்லை. ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வர பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து இந்த கண்ணுக்குட்டியவே சொல்கிறேன். பதினாறு ரூபா போட்டுருந்தது. சுழி சுத்தமான சிந்து கன்று. வேணுங்கிறவங்க தொடர கொள்ளுங்க. பதினாறு ரூபா போட்டுருந்தது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த நாலு பல்லு கிடேரி. இந்த நாலு பல்லு கிடேரி பார்த்தீங்கன்னா மடி உள்மடி மாதிரி கொஞ்சம் ரெண்டு நாள் தண்ணி குடிக்கிறதுக்கு அப்படியே நை பண்ணிச்சுங்க. இப்போ நல்லா கல்லாட்ட வச்சா நல்லா திங்குது. பச்சை தண்ணி ஃபுல்லாக குடிக்குது, அவ்வளோதான். நாலே வெளுத்த கிடேரி சூப்பராக கறக்க. மடி உள்மடி மாதிரிங்க. பால் அப்படியே கொண நல்லா கொண ஒரு ரெண்டரை ரெண்டரை இப்போ வருதுன்னு வச்சுக்கோங்களேன். பால் பக்குவமான பணம் கூடும். மாடெல்லாம் இன்னும் ஒரு வாரத்துக்கு நல்லா தீனி தண்ணி தின்னுச்சுங்கன்னா மாடு அடையாளம் தெரியாத அளவுக்கு மாடு சூப்பராக வரும். மாடு அனுசரித்து தர்ற. இதெல்லாம் மொதல் ரேட்டு போட்டுருந்ததை ஒரு இருபத்தி மூணு ரூபாய் நான் கூட கொடுக்குறேன். நாலு பல்லு கெடேரி இன்னும் ஆயிரத்தால இருபத்தி ரெண்டுக்கும் கூட கொடுத்துடலாம்னு இருக்கணுங்க. நாலே பழுத்த வேணுங்கிற தொடர கொள்ளுங்க. இதெல்லாம் ஒரு கண்ணுக்குட்டி ரேட்டு. நாலு பல்லு ரெண்டு பல்லு வாங்கணும்னா இருபத்தையாயிரரூபா பணம் வரும். இது மடி உள்மடி மாதிரி இங்கே கறக்கிறதுக்கோ குணமோ அப்படியே சூப்பராக இருக்குது. காலை அப்படின்னு தூக்காது. இங்கே காலை தள்ளி வச்சு எப்படி வேணாலும் கறக்கலாம். மடி உள்மடி மாதிரி பால் நீங்கள் ரெண்டு ரேட்டு சூ ரெண்டு ரெண்டரை சூறாகவே கறந்துக்கலாம். ஃபஸ்ட் மாடு. செகண்ட் மாடு நம்ம நேற்று இருபத்தி ஏழு ரூபா போட்டிருந்தது. இதுவும் பார்த்தீங்கன்னா அனுசரித்து தர்றேன். பால் ஒரு மூணு மூணு கேரண்டியே சொல்லலாம். பல்லு பெரும்பல்லுலேயே கடப்பல் சேர்ந்தும் சேராமல் இருக்குது. இது எல்லாமே மடி உள்மடி மாதிரி தான் கறவையெல்லாம் வரும். என்னங்க இந்த மாடு இதெல்லாம் காலையில் டைம் கொஞ்சம் வயிறில் உடக்கணும் இருக்குங்க, அவ்வளோதான். மூணாவது மாடு இது இருபத்தி நாலு ரூபா. நம்ம அந்த சென மாடு கூட போட்டுருது மாடு. இது என்ன ஆச்சுங்கன்னா மூக்கு பார்க்குற புண்ணாக இருந்தது, உரி விட்டு. ஏன் கஷ்டம் மாடு அப்படி கொஞ்சம் சால்வாக தான் இருக்குதுங்க. உரி விட்டு இதுவும் பார்த்தீங்கன்னா பெரும்பல் சேர்ந்தும் சேராமல் தான் இருக்குது, கெடேரி தான். இது கறவை ஒரு ரெண்டரை ரெண்டரை வரும். இருபத்தி நாலு ரூபா ஓட்டுருந்தது. வேணுங்கிறவர்கள் தொடர்பு கொள்ளுங்க. அப்புறம் மாடு அடுத்து எப்படி அட்வான்ஸ் போட்ட மாடுகள் இருக்குது என்னங்கிறத பார்த்து சொல்கிறேன். நன்றி, வணக்கம். தொடர்ந்து ராதாகிருஷ்ணன் சேனலை பார்த்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு நான் கம்மியான ரேட்லேயே மாடுக்கு போடுறேன். கறவைகள்லாம் மடி பார்த்தா தான் இப்படி தெரியுங்க. ஆனால் நல்லா கறக்குங்கெல்லாம். ஒரு வாரத்துக்கு நம்ம அடித்தரில் போய் நிற்கணும். எடுத்ததி போனால் இப்போல்லாம் இதெல்லாம் போகிற என்கிட்ட வந்து ஒரு நாலஞ்சு நாள் ஆகுது. அதனால் கறவை கூடிட்டே இருக்குது, சூப்பராக இருக்குது. வேணுங்கிறவர்கள் தொடர்பு கொள்ளுங்க, தாராளமாக வாங்கி கொண்டு கறக்கலாம். நன்றி, வணக்கம். என்னோடய ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு.